NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனலில் ஒளிபரப்பான நிகழ்ச்சி ஹாட்ஸ்பாட் படத்தோட ரெண்டாம் பாகம் பாகத்தின் அறிவிப்பு விழா. மக்களிடம் பெரும் வரவேற்பை பெற்ற ஹாட்ஸ்பாட் படத்தின் வெற்றியை தொடர்ந்து விஷ்ணு விஷால் ஸ்டுடியோஸ் சார்பில் நடிகர் விஷ்ணு விஷால் வழங்க K J P Talkies and Seven Warriors நிறுவனங்கள் தயாரிப்பில் K V Durai creative production மேற்பார்வையில் இயக்குனர் விக்னேஷ் கார்த்திக் இயக்கத்தில் ஹாட்ஸ்பாட் படத்தின் இரண்டாம் பாகம் உருவாக உள்ளது. இப்படத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை முன்னணி நட்சத்திர நடிகர் விஷ்ணு விஷால், இயக்குனர் விக்னேஷ் கார்த்திக், கேஜேபி டாக்கீஸ் சார்பில் பால மணிமாறன், செவன் வாரியர் சுரேஷ்குமார் ஆகியோர் இணைந்து வெளியிட்டனர். பத்திரிகை ஊடக நண்பர்கள் கலந்து கொண்ட விழாவில் ஹாட்ஸ்பாட் டூ பாகத்தில் பிரத்யேக புரோமோ வெளியிடப்பட்டது. நிகழ்வில் செவன் வாரியர் சார்பில் சுரேஷ்குமார் பேசும்போது, மீடியா நண்பர்கள் தந்த ஆதரவு தான் இந்த இரண்டாம் பாகம் உருவாக காரணம். விஷ்ணு விஷால் ஸ்டுடியோவிற்கு நன்றி என்றாலே வெற்றி தான். விஷ்ணு விஷால் ஸ்டுடியோவுக்கு நன்றி. வி என்றாலே வெற்றி தான். விக்னேஷ் கார்த்திக் உடன் இப்போது விஷ்ணு விஷாலும் எங்களுடன் இணைந்து உள்ளார். உங்கள் ஆதரவை தாருகின்றார். அப்புறம் கேஜேபி டாக்கி சார்பில் பால மணிமா மணிமார்பன் பேசும்போது, ஹாட்ஸ்பாட் வெற்றிக்கு நீங்கள் தான் காரணம். இப்போது இரண்டாம் பாகம் அறிவிப்பை விழாவாக கொண்டாடுகிறோம். முதல் பாகத்தை இவ்வாறு விமர்சையாக வெளியிடவில்லை. இப்படத்தின் வெற்றிக்கு நீங்கள் தான் ஆதரவே காரணம். உங்கள் ஆதரவு தான் காரணம். நீங்கள் தான் இப்படத்துக்கு நல்ல மார்க்கெட்டிங் செய்து தந்திருக்கின்றார். இயக்குனர் விக்னேஷ் கார்த்திக் பேசும்போது, ஹாட்ஸ்பாட் படத்தின் விமர்சனங்களை தாண்டி நீங்கள் தந்த ஆதரவு தான் வெற்றிக்கு காரணம் காரணமாக இருந்தது. ஓடிடியிலும் நன்றாக போய் கொண்டிருக்கிறது. இப்போது இரண்டாம் பாகத்தை விஷ்ணு விஷால் சார் வழங்குவது மகிழ்ச்சி. இப்படி ஒரு கதையை வழங்க நிறைய தைரியம் வேண்டும். அவர் மிகப்பெரிய மனதுடன் எங்களை ஊக்குவிக்கிறார். இந்த ப்ரொமோஷன் ஷூட்டில் கூட மிக எளிமையாக இருந்தார். ஹாட்ஸ்பாட் டூ முதல் இரண்டாம் பாகம் பாகத்தை போலவே இரண்டாம் பாகம் முதல் பாகத்தை போல இரண்டாம் பாகம் இருக்கும். இப்படத்தில் நடிக்க உள்ள நடிகர் நடிகர்கள் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்களும் பற்றிய அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படும். உங்கள் ஆதரவை தொடர்ந்து வழங்க வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன் என்றார். நடிகர் விஷ்ணு சார் பேசும்போது, ஹாட்ஸ்பாட் டூ நான் இல்லாமல் சாத்தியமில்லை என்று எனக்கு முன்னோடி பேசியவர் கூறுகிறார்கள். ஆனால் அப்படி இல்லை. நல்ல படம் கண்டிப்பாக எப்படியாவது வந்தே தீரும். நல்ல படைப்புகள் கண்டிப்பாக வெற்றி பெறும். ஹாட்ஸ்பாட் ட்ரெய்லர் பார்த்துவிட்டு எனக்கு பயங்கரமான கோபம். கலைக்கு போன் செய்து திட்டினேன். சினிமா எப்போதும் சமூகத்தில் பாதிப்பை தரும் என நம்புபவன் நான். அதனால் எனக்கு கோபம் வந்தது. எல்லோரும் போல் நானும் இருந்தேன். ஆனால் படம் வந்த பிறகு அந்த பாசிட்டிவ் விமர்சனங்கள் ஆச்சரியமாக இருந்தது. ஹாட்ஸ்பாட் ஓடிடியில் தான் பார்த்தேன். ஒவ்வொரு கதையும் எனக்கு அப்படி பிடித்திருந்தது. எனக்கே என் மகனை எப்படி வளர்க்க வேண்டும் என்று புரிய வைத்தது. எனக்கு கடைசி கடைசி கதை ரொம்ப பிடித்திருந்தது. படம் பார்க்கும்போது உங்களுக்கும் பிடிக்கும். இந்த பதினைந்து வருட அனுபவத்தில் நல்ல கதைகள் தேர்ந்தெடுத்து திறமை உள்ளவர்களை வளர்த்தெடுக்க வேண்டும், அடையாளம் காட்ட வேண்டும் என்பதற்காகவே படம் எடுக்க விரும்புகிறேன். விஷ்ணுவிஷால் தயாரிப்பு நிறுவனம் மற்றும் கே வி துரையின் டி கம்பெனி நிறுவனம் இணை உடன் இணைந்து பல படங்கள் தயாரித்து வழங்க உள்ளேன். விரைவில் அறிவிப்பு வெளியாகும். உங்கள் ஆதரவை தாருங்கள் என்றார். இப்படத்தின் செவன் செவன் வாரியார் சார்பில் சுரேஷ் மற்றும் கேஜேபி டாக்கி சார்பில் பால மணிமாறன் ஆகியோர் இணைந்து தயாரிக்கின்றனர். கே வி துரை கிரியேட்டிவ் ப்ரொடியூசராக பணியாற்றுகிறார். விஷ்ணு விஷால் ஸ்டுடியோ சார்பாக முன்னணி நட்சத்திர நடிகர் விஷ்ணு விஷால் வெளியிடுகிறார். இப்படத்தின் ஆரம்ப கட்ட பணிகள் துவங்கியுள்ளது. விரைவில் படத்தின் நடிகர்கள் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்கள் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.